ஒருவேளை நீ என் அருகில் இருந்திருந்தால் இந்த மன அழுத்தங்கள் என்னை தாக்காது இருந்திருக்கும். உன் இன்மையின் பிறகு நான் பழகி போன தனிமைதான். இருந்தும் யாரோ அடித்தால் அழுது கொண்டே தன் தாயை தேடும் ஒரு குழந்தையைப் போல் இந்த மனம் உன் அருகாமை தேடி அலைகிறது. என் இதயம் வழிகாணும் போதெல்லாம் உன் இன்மையை உணர்கிறேன் என்று உனக்கு நான் எப்படி சொல்வது? எப்படியோ உனக்கு தெரிந்துவிடும். உன் உணர்வுகள் உனக்கு உணர வைக்கும். எனக்காக நீயும் வழி காண்பாய். எனது வழியை நீயும் பாதி சுமக்கிறாய். என் மனதை ஆற்றுப்படுத்துவதை தவிர நான் வேறு என்ன செய்துவிட முடியும்? இந்த தனிமை எனக்கு நீ பரிசளித்து சென்ற சொர்க்க நகரம் தானே.